என்னடா இவங்களுக்கு ஃபோன் பண்ணிடலாமா?
இவ்வளோ பணத்துக்கு என்ன பண்றது?
ம் ம் ம்ஹும்.
ஜே, உன்கிட்ட ஏதாவது காசு இருக்கா?
நானே உங்களுக்கு தெரியாம அப்பப்போ காசு எடுத்து கடுகு டப்பாலையும் அஞ்சரை பெட்டிலையும் குருவி சேர்க்குறாப்புல ஒரு 2 லட்ச ரூபா சேர்த்து வச்சேன்.
2 லட்ச ரூபாயா? ஏ குடு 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 குடு.
ஏ, இதே மாதிரி தான் போன வாரம் என் தங்கச்சி வந்து கேட்டா, கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டியா?
ம்.
அவ கொடுத்து வச்சவ. நாமளும் இருக்கோமே. காலு.
ம்.
ஹலோ, ஏல என்ன பணம் ரெடி ஆயிடுச்சா?
திருடன் சார், திருடன் சார்.
ஏய் ஏலா, நான் திருடன் கிடையாதுல, கடத்தல்காரன்.
கடத்தல் சார், கடத்தல் சார். நான் போன காலையே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன் சார்.
என்ன?
ஆக்சுவலி என்கிட்ட அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் இல்லை சார்.
ஹலோ, உன் பொண்ணு நீ மாசம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு சொல்றா, நீ இப்ப எப்படி பேசுற?
2 லட்சமா கோத்து விட்ருக்காளா சார்? அவள் ஏதாவது பில்டப் பண்ணியிருப்பா சார். உண்மையாகவே என் மாச சம்பளம் 30,000 ரூபா தான் சார். அதுலேயும் ஹோம் லோனு, பைக் லோனு, ஆத்தா பொண்ணுக்கும் மேக்கப் லோனுன்னு பாதி காசு போயிடும் சார். மீதி 5,000 ரூபா தான் சார் இருக்கும். அதுவும் பெட்ரோலுக்கு போயிடும் சார். உங்களுக்கு பெட்ரோல் விலையை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பார்த்து கம்மி பண்ணுங்க சார்.
ஏய் என்ன உங்க அப்பா மாசம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு சொன்ன?
நீங்க கூட தான் என்கிட்ட 10 லட்சம் பிரைஸ்னு சொன்னீங்க, நான் நம்பல.
அப்ப அது உண்மை இல்லையா?
நீங்க கூட தான் 10 lakh பிரைஸ்னு சொன்னீங்க.
சரி, இது வேற. சரி, ஒரு 5 லட்ச ரூபா கொடு.
5 லட்சமா சார்? லாக்டவுன்லாம் வேற, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்களேன் சார்.
ஒரு 3 லட்ச ரூபா.
3 லட்சமா சார்? 3 வந்து எங்கள் ஃபேமிலிக்கு நியூமராலஜி பிரகாரம் செட் ஆகா சார். அந்த அமௌண்ட்டு வேணாம் சார், கொஞ்சம் கம்மி பண்ணுங்க சார்.
யோ என்ன விளையாடுறியா? குளோரோஃபார்ம்லாம் வச்சு கடத்திருக்கோம். சரி, நீயே ஒரு அமௌண்ட் சொல்லு.
நானே வா?
25 25.
சார் ஒரு 50,000 ரூபா ஓகேவா சார்?
50,000மா? ஏய் உன் பொண்ணு சாப்பாடுக்கு ஆர்டர் பண்ணதே 8,000 ரூபா.
ஏ போட்டு சொல், போட்டு சொல், போட்டு சொல்கிறான்.
சரி, அந்த 50,000 ரூபா சேர்த்து அந்த 8,000 ரூபாவும் கொடுத்துடணும். 58,000 ரூபா ஓகேவா?
ஓகே சார், 50,000 8,000 நான் அதை வந்துடுறேன் சார். சார் இஎம்ஐ ஆப்ஷன் ஏதாவது இருக்கா சார்?
டேய் சோதிக்காதீங்கடா என்னைய.
சாரி சார், நான் வேணா ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா சார்?
ஒரு மண்ணு இல்லை. நீ வந்து என்ன பண்ற, பணத்தை ரெடி பண்ணு, நான் உனக்கு ஃபோன் பண்றேன், சரியா?
ஓ ஓகே சார். சார் கடைசியாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கவா சார்?
ம்
உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா சார்? அதான் ஆள் கடத்தல்னு ஹாப்பியாக இருக்கீங்க சார். கல்யாணம் பண்ணி பாருங்க சார். வெங்காயம் கூட உரிச்சிடலாம் சார்.
ம்.
ஆனால் இந்த பூண்டு உரிக்கிறது இல்லை, உரிக்கும் போது நகைக்கண்ணு உள்ள போயிட்டு அப்படியே எரியும் பாருங்க.
ஏய் ஏய்,
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார்.
நான் மேல 2 லட்ச ரூபாய் கூட தரேன், இவனை கூட கூட்டு போயிருங்க சார்.
அவன் அப்பயே கட் பண்ணிட்டான்.
ம். அப்ப யார்கிட்ட பேசிட்டு இருந்த இவ்ளோ நேரம்?
கல்யாணம் ஆன ஆம்பளைங்க யார்கிட்ட தான் பேசுறது? அதான் ஃபுல் எமோஷனையும் அப்படியே கொட்டிட்டேன்.
ஆண்டவா.
50,000 8,000 ரூபாய் ரெடி பண்ணும்.
ஷோ.
என்ன மச்சான், 58,000 ஓகே சொல்லிட்டியா?
ஏ பின்ன என்ன பண்ண சொல்ற? அவன் இதுக்கும் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கான்னு கேட்கான்.
ஆ சரி விடு மச்சான், வந்த வரைக்கும் லாபம்.
அங்கிள்,
என்ன?
ஃபுட்டு எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க அங்கிள், எனக்கு பசிக்குது.
ஐயோ மறந்தே போயிட்டேன் பாப்பா. நல்ல வேலை நீ ஞாபகப்படுத்தின. இரு நான் ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறேன்.
ஏல எதுக்கு வந்தோன்னே மறந்துட்டு இவன் வேற தின்னிப்பைய.
ஹலோ ப்ரோ, எங்கே இருக்கீங்க? இன்னும் ஆர்டர் பிக்கப் பண்ணலையா? சரி ஓகே ப்ரோ, ரூட்டு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. Sridevi Kuppam main road, Anbu Nagar, dead end right கார்னரில் ஃபஸ்ட்டு வீடு. வந்துருங்க. ஆ ஒரு ஆர்டர் எடுக்க எவ்வளோ நேரம் பார்த்துக்கோ. என்ன சொல்கிறது?